திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும் ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார் ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம் அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசக்கல் போல நல்லா இருந்தால் அவருடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும் நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்தாலே ராகு கேதுக்கள் தான் ராகு கேதுக்கள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள் ராகுகேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம் நிழல் கிரகம் எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க நெகட்டிவான விஷயத்தை கொடுப்பாங்க கொடுப்பாங்க நிலை இல்லாத இருப்பாங்க நம்பிக்கை இல்லாதவர்கள் நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம் பொருள் ஆசை இன்பம் பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர் கேது பார்த்துட்டீங்கன்னா ஆன்மீகம் பெரிய நபர்களுடைய தொடர்புகள் ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள் மடாதிபதிகள் கோவில் சம்பந்தப்பட்டது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார் மொத்தமா நம்ம சொல்லுவோம் நான்கு வேதங்கள் இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா இதுல மூன்று வேதங்களை படித்தவர் கேது ஒரே ஒரு வேதமான அதர்வண வேதத்தை படித்தவர் ராகு மை மாந்திரிகம் பில்லி சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நேர் வழியில் சம்பந்தப்பட்ட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும் அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும் குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகுகேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கறதுல மாற்றமே கிடையாது ஒரு ஜாதகத்துல இங்க உங்களுக்கு பார்த்துட்டுமே நம்ம சொல்லி சொல்லியிருப்பாங்க நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவோம் இல்லைங்களா சர்ப்பதோஷம் இருக்கு கால சர்ப்பதோஷம் இருக்குது நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாம் இல்லையா அதெல்லாமே எல்லாமே இந்த ராகுகேதுக்கள் வரை இந்த ராகு தான் இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சர்பதோஷமா கால சர்ப்பதோஷமா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க ஆனா அந்த டேலண்ட்டுக்குண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும் ஆனா பயங்கர டேலண்ட் அத இவங்களுடைய டேலண்டை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும் ஆனா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும் நாற்பது டு ஐம்பது ஜாக்பாட்டா நாம எடுத்துக்கலாம் சர்ப்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்து விடும் அப்படிங்கறதா இதனுடைய தாற்பயம் அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம் பிளாக் மணி அரசியல்வாதிகளுடைய பினாமி பணம் அப்படின்னு நிறைய நம்ம சொல்றோம் இல்லையா சீக்கிரமா எந்த உழைப்பு மேல உட்கோ அந்த இடத்துல பணம் வருது சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு எல்லாமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம் ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமாக ஷேர் மார்க்கெட்ல பிக்காயின் சம்பந்தப்பட்டது ட்ராடிங் சம்பந்தப்பட்டது இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடைகிறாங்க அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க கொடி கட்டி பறக்குறாங்க அப்படிங்கறதா உண்மை ராகு கேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான் உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் நாம ராகு கேதுக்களை நம்ம சொல்றோம் அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரகன் சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரியன் இங்க இருக்கணும் சந்திரன் இங்க இருக்கணும் செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவார் ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் இங்க இருந்தா இவங்க இந்த கர்ம மூட்டை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவா இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் இந்த கர்ம மூட்டையை பழைய கர்ம மூட்டைய அனுபவிப்பான் அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் அதை செயல்படுத்தக்கூடிய போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம் அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கர்ம வினையை அனுபவிக்க கூடியவங்க யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை இப்போ உங்க ராசிக்கு உண்டான இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் கடக ராசிக்குண்டான ராகு கேது பயிற்சியை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம் கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்லயும் கேதுன்னு சொல்லக்கூடியவர் இரண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ரொம்ப கவனமா இருக்கு ஏன்னா உங்களுக்கு முதலியே அஷ்டமச்சினி நடந்திருக்கு கண்டச்சினை நடந்திருக்குது இதுல எல்லாமே நிறைய அடிபட்டிருப்பீங்க காசு கூட நிறைய இழந்திருப்பீங்க சொத்துக்களை இழந்திருப்பீங்க பணம் சார்ந்த விஷயத்த நிறைய இழந்திருப்பீங்க உறவுகள் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் அடுத்தது இருக்கலாமா வாழலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆயிருக்கும் அதுதான் உண்மை ஆனா இருப்பினும் பாத்துட்டீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராவுகேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க தசாபுத்தி ஜாதல நல்லா இருந்தா ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறது கேட்டீங்கன்னா எட்டுல ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் எட்டாம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவு இதெல்லாம் எட்டாம் இடத்து ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் ஜாதகத்துல தசாபுதி நல்லா இருந்தா திடீர்னு பணவரவை கொடுத்து கொண்டு விடுவார் அப்படிங்கறதா உண்மை இல்ல ஜாதகம் கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னா எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு கவனமாக செய்ய வேண்டும் இருப்பினும் ராகு பத்தாம் பார்வையாக பார்க்கறதுனால தொழில் மாற்றங்கள் எடமாற்றங்கள் ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போறது அல்லது அந்த ஊர்ல இருந்து ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போறக்கூடிய ஒரு அமைப்பு இது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது பாருங்க ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் நம்ம முதல்ல சொல்லியிருப்போம் அஹ் ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் அஹ் தோசைக்கள் மாதிரி நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்ணிடுவார் நல்லா இருந்தா நல்லது இப்படி மாத்தி மாத்தி குணம் இந்த ராகு இயற்கையாகவே அப்ப என்ன பண்ண போகிறார் உங்களுக்கு ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்றாருன்னா கடன் நோய் வழக்கு வேலையில பிரச்சனைகளாக இருக்குது ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்லாம் இருந்ததுன்னா கடனை அடைப்பார் நோயை அதே போல குறைச்சு கொடுப்பார் நல்ல மருத்துவர் எடுத்து கொடுப்பார் கேஸ் ஏதாவது போயிட்டு அது உங்களுக்கு சாதகமா இருக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் ரொம்ப நாளா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு அதாவது ஒரு மதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அது உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை இருக்குது அப்படின்னா அதை எழுத வைப்பார் அப்படி இல்லைன்னா அது டோட்டலாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தொழிலை தேடியோ அல்லது இன்னொரு வேற ஏதாவது ஒரு படிப்பை தேடியோ ஓட வைத்து விடுவார் அப்படிங்கறது உண்மை ராகு பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடங்கிறது மறைஞ்சிருக்கிறனால ரகசியங்களை வெளிக்கொண்டு வந்துடுவார் அதனால உங்களுடைய உங்களுடைய ரொம்ப கவனமா வச்சுக்கணும் தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகளோ தேவையில்லாத உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில சில அவமானங்கள் எட்டாம் இடங்கிறது அவமானம்னு சொல்றோம் அப்ப அதையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த ராகு கொடுக்கும் அப்படிங்கறதா உண்மை அடுத்தது கேது கேது ரெண்டாம் இடத்துல இருக்குது உங்க ராசிக்கு பொதுவா ராசிக்கோ லக்கணத்துக்கோ ரெண்டுல கேது இருந்ததுன்னா பண இழப்புகள் வரும் அப்படிங்கற அமைப்பு உண்டு ஏன்னா ரெண்டு தானே தலஸ்தானம் அங்க போய் கேது இருக்குது இல்லைங்க பணம் முதலே இழந்தாச்சு கொடுத்தாச்சு அந்த கொடுத்த பணம் திரும்பி வருமா கண்டிப்பா ஏதாவது ஒரு வழியில லேட்டா வரும் மெதுவா வரும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இனி இந்த காலகட்டத்துக்கு மேல கொடுக்கக்கூடிய பணம் நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அதனால இப்போ இந்த ஒன்றரை வருஷம் யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ இருந்தால் அதை கட்ட முடியாத அளவுக்கும் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த கேது கொடுத்து விடுவார் ஆனாலும் இந்த கேதுக்கு நாலாம் இடத்து தொடர்பு ஏற்படுறதுனால ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமா இருந்துக்கணும் அதே போல தாய் கூட கொஞ்சம் மனசாபங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இடம் வீடு வண்டி வாகன யோகங்கள் நினைக்கிறோம் ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்து ஒரு வண்டி வாகனத்தை வித்துட்டு இன்னொரு வண்டி வாகனம் வாங்கலான் இருக்கிறீங்கன்னா தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம் இதெல்லாம் உங்களுக்கு கேது நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் அதே போல இந்த கேதுக்கு பார்த்துட்டீங்கன்னா பனிரெண்டாம் இடத்து அதாவது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்து தொடர்பு ஏற்படுத்தி கொள்றதுனால தீர்த்த யாத்திரை அதே போல வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இப்ப ஆறாம் இடத்தை ராகு தொடர்பு கொள்றதுனாலயும் பனிரெண்டாம் இடத்த கேது தொடர்பு கொள்றதுனாலையும் யாராவது வெளிநாடு வேலைக்கு போகலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது தடையாய்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு இப்ப நீங்க அந்த வேலை வாய்ப்பை தேடி ஓடுறதுக்குண்டான வாய்ப்பும் அங்க நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பாரு ஏன்னா நாலாம் இடத்த தொடர்பு கொள்றதுனால ஒரு இடமாற்றம் உண்டு கண்டிப்பா அப்ப இடமாற்றம் பண்ணும்போது அது நல்ல வேலையாக

எல்லாமே ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக பேச்சு விஷயத்துல விஷயத்துல கவனமா கவனமா இருக்கணும் இருக்கணும் குடும்பம் சார்ந்த கொஞ்சம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ஆனா அதை வந்து ஒரு முறைக்கு பல முறை விசாரிச்சுக்கணும் எட்டு ராகு இருக்கிறதால ஏமாற்றப்படுவீர்கள் அந்த குடும்பம் ஏமாத்துற குடும்பமா இருக்கும் அப்படிங்கறதுனால உண்டு அதனால நீங்க கொஞ்சம் ரொம்ப கவனமா அந்த குடும்பத்தை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்க வரன் பார்ப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் இதுல இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பாக்கணும்னு பாத்துட்டீங்கன்னா சித்தி உறவுகள் மூலமாகவும் கொஞ்சம் மனக்கசுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது காட்டுது தாய்க்கு உங்களுக்கு ஏதாவது மனக்கோளாறுகள் இருந்தாலும் அந்த மனக்கோளாறுகள் விலகிடுன்னு காட்டுது அப்படி வில மனக்கோளார்கள் இல்லாம இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது சொத்து பிரச்சனையோ வீடு பிரச்சனையோ அதே போல பாத்துட்டீங்கன்னா பண ரீதியாக சில சில மனக்கசப்புகளையும் கொடுக்கும் அப்படிங்கறது அமைப்பு உண்டு ஏன்னா நிறைய கஷ்டப்படுறது ஒண்ணு இல்லை எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு விதிகள் இருந்தாலும் ராகுகேதர்கள் கொடுத்து கெடுப்பதில் வல்லமை வாய்ந்தவர்கள் அதனால கொடுக்கிற மாதிரி கொடுத்து ஒண்ணும் இல்லைன்னு காட்டிடுவார் வர்றப்போ பயன்படுத்திக்கோ இல்லாதப்போ கொஞ்சம் அமைதியா இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாகும் அப்படிங்கறத முத்துகளை உண்மை கடகராசி மேன்மேலும் ஒரு வருஷம் கொஞ்சம் மீடியமா இருக்கு அதற்கப்புறம் மேன்மேலும் வளர்ந்து பெரிய லெவல்ல வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம் நரசிம்ம சரணம்